அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், அதிசார குருவின் அட்டகாசம் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். இது யாருக்கு இந்த வீடியோ அப்படின்னா, ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான வீடியோ. இது அவங்களுக்கு ஆக்சுவலாக இரண்டாம் இடத்திலிருந்து சிறப்பான பலன்களை, நேம் ஃபேமோட தன வருவாயை, மறைமுக பங்குகளை, பெரிய அளவுக்கு லாபத்தை கொடுத்து கொண்டு பேரு புகழை கொடுத்து கொண்டிருந்தவர் இப்போ மூன்றாம் இடம் போகிறது கொஞ்சம் சுமார். அது நெகட்டிவான பலன்களை கொடுக்கும். இவங்களுக்கு என்ன அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, அதிரடி ஆட்டம் வரும். மீண்டும் தலைப்பை அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன், அதிரடி ஆட்டம் வரும். ஏன்னா ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு இப்போ அதிசாரத்தில் பயணிக்கிறது அதிரடியாக சில காரியங்கள், சில செயல்பாடுகள் அனிச்சை செயலாக உங்களை அறியாமல் நீங்கள் செய்வீங்க, இல்லை தானாக நடக்கும். அதில் ஆட்டம் காண காணக்கூடிய நேரமாக இருக்கும். அதனால தான் ஆட்டம் வரும் அப்படின்ட்டு. ஸோ நல்ல மெடிடேட் பண்ணிக்கணும். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பகவான் ஆகாதவர். ஏன்னா உங்க ராசி அதிபதி யாரு? சுக்கிரன். அவரு அசுரகுரு, இவரு தேவகுரு. அவர் மூணாம் இடத்துல போய் உச்ச வீட்டுக்கு போறது எதிர்பாராம பல விஷயங்கள் நடக்கும். முயற்சிகளில் தடுமாற்றம், ரொம்ப கா ஒரு கான்ஃபிடென்ட்டா செய்யறது மாறாக ரிசல்ட் கிடைக்கும். இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இதே நல்ல தசாபுத்தி இருந்துச்சுன்னா நீடித்த பங்குகள் கிடைக்கிறது, பெரிய அளவுக்கு லாபங்கள் வர்றதுன்னு வரும். ஆச்சரியமா இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஒரு பர்மனண்ட் கிடையாது. அதிசாரத்தில் தான் போறாருங்கிறதால அந்த டேட்டெல்லாம் ரொம்ப முக்கியம். அதனால தான் இந்த டேட்டுக்காக தனி வீடியோ மண்டல குருவின் மங்காத்தா ஆட்டம் அப்படின்னு போட்டு நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இன்ட்ரோடக்ஷன் வீடியோவில் டேட்டெல்லாம் கொடுத்துருந்தேன். ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்குறப்ப சார் டேட்டு வீடியோ எங்கே இருக்குன்னு சில பேர்லாம் கமெண்ட்ஸில் குழம்புனதால் அதை லிங்க் பண்ணி இப்போ ஒரு வீடியோ அதே டயத்தில் இந்தந்த காலகட்டத்தை சொல்கிறதோட கொஞ்சம் பலனையும் ஸ்ட்ராங்காக இருக்கணும், என்ன மாதிரி நடக்க வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோங்கிறதால தான் இந்த வீடியோ. ரிஷப லக்னத்துக்கு நல்ல விஷயங்கள் நடந்துருது. இப்போ அதிரடியான சில ஆட்டம் காணக்கூடிய நேரமாக இருக்குது. ஜாக்கிரதை. பெரிய வேலையெல்லாம் செய்கிறீங்க, பெரிய முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா பங்குதாரர் சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார்னு, இல்லை கூட இருக்கிறவங்க சொன்னாங்கன்னு செஞ்சீங்கன்னா மாட்டிக்குவீங்க. நல்லா மெடிடேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா டெம்பரரி. ஆரம்பத்தில் பிரம்மாண்டமாக இருக்கும். எப்போ பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துல உச்சமாகிறார். பார்ட்னர் சொல்கிறப்ப இது பண்ணுறப்ப ரொம்ப நம்பிக்கை வரும், ஒரு தைரியம் வரும், செஞ்சிடலான்னு தோணும். ஆனால் பத்தொம்போது பத்திலிருந்து பன்னிரெண்டு பதினொன்று வரைக்கும் ஓகேவா இருக்கும். ஒரு கான்ஃபிடென்ட்டாக சரி சமாளிச்சுக்கலாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு. என்னதான் இரண்டாம் இடத்துலேருந்து பெரிய அளவுக்கு நன்மைகள் நடந்தது, இது ஒன்றும் கெடுக்கலை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ரொம்ப களத்தில் இறங்கி நம்மளே வேலை பார்க்க வேண்டியிருக்கு, ஓட வேண்டியிருக்கு, உழைக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்கும். இருந்தாலும் அதில் ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். பட் பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று அவர் வக்ரம் பெறார். பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து வக்ரம் பெறப்ப வக்ர, அதாவது உச்ச வீட்டில் இருக்கார். உச்ச வக்ரங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். ஆக இந்த பங்குதாரர் சொன்னார், அவர் சொன்னார், இவர் சொன்னார், கூட இருக்கிறவர் சொன்னார், கீழே உள்ளவர் சொன்னார், மேலே உள்ளவர் சொன்னார் அப்படின்னு ஏதாவது செய்யறது அப்படியே சொதப்பலாக போயிடும். இந்த பன்னெண்டு பதினொன்னுலேருந்து ஆட்டம் ஓவர் ஆட்டமாக இருக்கும். வெரி வெரி டேஞ்சர் பீரியடு. உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். பெரிய அளவுக்கு லாபம் அப்படியே அது காணல் நீராக போயிடும். ஜாக்கிரதை. பெருசாக லாபம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு செய்கிறது ஒன்றும் இல்லைன்னு ஆகும். ஆல்ரெடி கிடைச்ச லாபத்தையும் நீங்கள் காலி பண்ணிடுவீங்க எதுலையாவது முயற்சி பண்ணி. ஏன்னா மூணாம் இடத்துல வெளில போய் வேலை பார்க்குது, அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு செய்யக்கூடாதுன்றீங்க, அப்படி செஞ்சு கெடுத்துக்குவீங்க. ஸோ பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வெரி வெரி டேஞ்சர் பீரியடு. ரொம்ப நெகட்டிவ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ கையை வா என்ன கை கட்டி வாய் பொத்திம்ப இந்த மந்த்லி இதில் அந்த பீரியடில் அப்படி தான் சிந்திக்கணும். பேச்சும் இருக்கக்கூடாது, செயல்பாடும் இருக்கக்கூடாது, அளவோடு வச்சு ஆஸ் it is எப்போதும் யூஸ்வலாக செய்யக்கூடியதை செய்யலாம், புதுசாக எதுவும் செய்யக்கூடாது. உங்களை அறியாமல் செஞ்சு நீச்ச கெட்ட முயற்சியை பண்ணி வீக்காக்கிடுவீங்க, ஜாக்கிரதை. ஏன்னா அது உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிவர்ஸில் அப்படியே போய் கடகத்திலிருந்து திரும்ப மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆவார். பத்தொம்போது பத்தில் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு வந்தவர் திரும்ப ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ரிவர்ஸில் திரும்ப அங்கே போவார். அப்போ நல்லா இருக்கும்.
ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ஓரளவு நல்லா இருக்கும். ஏன் ஓரளவுங்கிறன்னா அவர் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே வக்ரகதியில பயணிக்கிறார். வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கும். ரொம்ப பேர் கிடைக்கும்னு நினைப்பீங்க, பேர் கெட்ட பேராக போயிடும். பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோட தனம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறப்ப மாறாக நடக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் ரொம்ப பயந்துட்டு இருப்பீங்க, ஐயோ பேர் கெடுத்துக்கிட்டோம்ல இருக்குடா, மரியாதை போயிடுச்சு போல இருக்கு, ப்ளஸ் தன வருவாய் வருமா வராதான்னு ஒரு பயத்தில் இருக்கிறப்ப நல்லபடியாக வரும். ஏன்னா வக்ரம் எதிர்பார்த்து செஞ்சால் நடக்காது அந்த மாதிரி. ஸோ ஐந்து பன்னிரெண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நன்மைகள் நடக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போ தான் நீங்கள் திட்டமிட்டு அடித்து தூக்கலான்னு செஞ்சீங்கன்னா தான் சொதப்பும். ஸோ ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் கவனமாக இருக்கணும். அண்ட் உங்களுக்கு அந்த பூர்வ பாக்கியாதிபதியும் பதினோராம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஆனால் வக்ரம் பெற்று போயிருக்கார். அவரும் பெரிய அளவுக்கு அந்தஸ்து மரியாதை வரும், பெரிய அளவுக்கு லாபம் வரும், பெரிய அளவுக்கு புகழ் வரும்னு நினைக்கிறது மாறா நடக்கும். ஐயோ புகழ் போயிட போது, அந்தஸ்து மரியாதை தொழில் போயிட போது, சிக்கலாக போது, லாபம் விரயமாயிட போது, லாபம் கிடைக்காம போயிட போது நீ பயந்துக்கிட்டே இருக்கக்கூடியது நல்லபடியாக இருக்கும். ஏன்னா அந்த வக்ரம் பெற்ற போல் அப்படி பண்ணும். ஸோ இந்த மாதிரிலாம் குழப்பங்கள் இருக்கிறப்ப இது வந்து கோச்சார ரீதியான பலன்கள் அப்படிங்கிறதால ஒரு இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான் ஒர்க் அவுட் ஆகும். மீதி உங்க பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட தசாபுத்தி உங்க பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து தான் எழுபத்தஞ்சு எண்பது சதவீதம் துல்லியமான பலன்கள் வரும். அதனால இந்த காலகட்டம் மேஜர் டெசிஷன் பண்ணாத பெரிய முயற்சிகள், பேராசையோடு செயல்படுவது அதெல்லாம் பண்ணாம அடக்கி வாசிக்கணும். அப்படி பண்ணிட்டா பெருசா நெகட்டிவ் வராது. ஏன்னா உங்களுக்கு நெகட்டிவ்னு சொல்லியிருக்கேன். இரண்டாம் இடத்துல இருக்கிறது பாசிட்டிவ் மிதுனத்துல. மிதுனத்திலிருந்து பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மூணாம் இடம் வர்றது நெகட்டிவ். ஸோ அப்போ நெகட்டிவான ஆட்டம் தான் நடக்கும், தடுமாற்றம் தான். அது அதிரடியாக நடக்கும், கண்ட்ரோலே இல்லாமல் திடீர்னு நடக்கும், விபத்துகள் போல. அதனால் நல்லபடியாக மெடிடேட் பண்ணிக்கங்க, அப்போ தான் தப்பிச்சிக்கலாம். இல்லாட்டி தேவையில்லாத பெரிய முயற்சி, அகலக்கால், நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அவர் சொன்னார் இவர் சொன்னார் செஞ்சுட்டு அப்புறம் அவரை நொந்துக்கிட்டு பிரயோஜனம் இல்லை. அவர் என்ன சொல்லுவார், கை விரிச்சிடுவார், என்னமோ இப்படி தோணுச்சு ஐயோ பாவம் பாரு, உங்களை பார்த்து பாவப்படுவார். அவர் என்ன சொல்லிவிட்டாரு, சொன்னதோட சரி, நீங்கள் தானே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க, உழைப்பை போட்டீங்க, அது வெற்றியாக இன்வெஸ்ட்மெண்ட் வீணாகிறது, உழைப்பு வீணாகிறது, இன்னும் கஷ்டத்தில் மாட்டிக்கிறதுன்னு ஆகிறப்ப கஷ்டப்பட போகிறது நீங்களா இருக்கும். அவர் ஐயோ பாவன்ட்டு போவார் உங்களை பார்த்து. நான் இதை மாதிரி நினச்சி வரும்னு நினச்சேங்க, அதனால் சொன்னேன், பாவம் என்னால் நீங்கள் இது பண்ணிட்டீங்க அப்படி இப்படிம்பாங்க. அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், வெளியில் உள்ள ஆள் சுமாரான ஆள், உள்ளே இருக்கிறது சூப்பர் பவர். அந்த சூப்பர் ஸ்டார் பக்காவாக வழி நடத்துவார். எப்போ மெடிடேட் பண்ணுறப்ப தான் அந்த உள்ளுணர்வு வேலை பார்க்கும். உள்ள தோணும், அது மிகச்சரியாக வரும். நீங்கள் ரொம்ப திட்டமிட்டு அடித்து தூக்கலான்னு முயற்சி பண்ணுறப்ப தான் சொதப்பும். பதினோராம் இடத்ததிபதி வக்ரம் பெறுறது நீச்ச, அது அப்படியே லாபமே இல்லாமல் போயிடும். ஒன்றும் இல்லாமல் வாஷ் அவுட் ஆகிறதுமாங்கல்ல, அந்த மாதிரிலாம் போயிடும் கெட்ட தசாபுத்தி இருந்தால். ஓரளவு நல்ல தசாபுத்தின்னாக்கா அது அது கெட்டு போனாலும் பரவாயில்ல, அதில் இந்த இந்த பெனிஃபிட் இருக்குது, இப்படி பண்ணிக்கலாம், இந்த அனுபவம் வந்துச்சு, இல்லை இந்த கான்டாக்ட் இருக்குது, இந்த அக்ரிமெண்ட் கான்ட்ராக்டு இதுதான் கெட்டு போணுச்சு, அந்த பார்ட்னர் அந்த ஆளுங்க அந்த தொடர்பு நல்லபடியாக இருக்கும் அப்படின்லாம் ஒரு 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 நல்லது நடக்கும். எப்போ அந்த தசாபுத்தியை பொறுத்து. கெட்ட தசாபுத்தின்னா சுத்தமாக வாஷ் அவுட்டு, நிர்கதியாக என்ன செய்யறதுன்னு தெரியாத நிலமை போகும். ஏன்னா பதினோராம் இடத்துல அவரும் வக்ரம் பெறார். அண்ட் நாலாம் இடத்துல கேது, பத்தாம் இடத்துல ராகு. புதுசாக அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு செஞ்சு குழம்பி ஆராய்ச்சி பண்ணி சொதப்பிடுவீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த கேது நிழல் செவ்வாய் போன்றுன்னு, அவன் செவ்வாய்ங்கிறவன் ஏழு பன்னிரெண்டு குடையவன். சூழல் நெகட்டிவாக போகும், தேவையற்ற ஆராய்ச்சி, மன உளைச்சல், குழப்பம், பை விரக்தி ஆகிறது அப்படி வரும். நிம்மதி சந்தோஷம் போகும், தூக்கம் போகும், அப்படின்லாம் வரும். அதனால் கம்பல்சரியாக மெடிடேட் பண்ணிக்கங்க, அப்போ தான் ரொம்ப ரொம்ப நல்லது. பதினொன்று உள்ள உள்ள அந்த சனி பகவான், அந்த பூர்வ பாக்கியாதிபதி மெடிடேட் பண்ணுறப்போ அந்த ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தால் தான் மெடிடேட் பண்ண முடியும். ஒன்பதாம் இடத்ததிபதி பதினொன்றில் இருக்கிறப்ப மெடிடேட் பண்ணிங்கன்னா மிராக்கிள், தகுதிக்கு மீறிய விஷயங்கள்லாம் கூட, பேராசையான விஷயங்கள்லாம் கூட நடக்கும். நான் அதை தான் இன்டைரக்டாக பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டா கோள்கள் கெடுக்க முடியாதும்ப, பெரிய அளவுக்கு அது நன்மையை கொடுக்கும். ஸோ மீண்டும் அதை ஷார்ட்டாக சொல்லிடுறேன். வக்ரம் பெறப்ப கவனமாக இருக்கணும், முயற்சிகள் கூடாது. இந்த வெரி டேஞ்சர் பீரியடு அப்படிங்கிறது பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் very danger, very very danger அப்படி கூட போட்டுக்கலாம். பன்னிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் டேஞ்சர், அவ்வளோதான். பட் பொதுவாக இந்த வக்ரம் பெறுறதே தப்புன்னாலும் இடப்பெயர்ச்சி ஆகிறதும் தப்பாக இருக்குது. அதில் அப்படியே ரிவர்ஸில் இப்படிலாம் போய் அப்படியே ஒரு ஜிம்னாஸ்டிக் வேலை மாதிரி பார்க்கறதால தான் கன்ஃபியூஷன் இருக்குது. என்ன சார் ஏதோ தோ சொல்கிறீங்க, எனக்கே குழம்புதுன்னு. மெடிடேட் பண்ணால் குழம்பாது. நானே அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
ஒரு ஃபீலோட அந்த வீடியோவை பார்க்குறப்ப ஒரு உணர்வு வரப்ப அந்த டேட்டை குறித்து வச்சுட்டு அது மாதிரி சூழல் வர்றப்ப புட்டப் பண்ணி பார்த்துருவீங்க. அப்போ குழப்பம் இருக்காது. யாராவது அப்படி சொல்லுவாங்க, ஐடியா கொடுப்பாங்க, நான் சொன்னது ஞாபகம் வரணும் இருப்பான்ட்டு நிதானமாக. வெரி டேஞ்சர் பீரியடுன்னு நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறதுல ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அடுத்து டேஞ்சர் பீரியட்லையும் ஓரளவு அந்த விழிப்புணர்வோடு செயல்பட்டுக்கணும். பொதுவாக பத்தொம்போது பத்துலேருந்தே இது நல்ல இடம் இல்லைல்ல, அதனால் நெகட்டிவான பலன்கள்னு சொன்னதால் மெடிடேட் பண்ணிக்கங்க. புதிய முயற்சிகளை தவிர்த்து கொள்ளுங்க. நல்லது போல் இருக்கும் அப்படி அப்படின்னு பண்ணி ஆட்டம் ஆட்டம் போட வச்சிரும், ஆட்டங்காண வச்சிரும். ஜாக்கிரதை. அது அதிரடியானா சின்னதாக ஆட்டங்கான்றதுன்னு வேற. இந்த நிலநடுக்கம்லாம் வரப்போ லைட்டாக இருக்கிறதுன்னு ஒரே திரியா ரிக்டர் அளவுக்கு உள்ள ஒரு எட்டு ஒன்பதுன்னு போணுச்சுன்னாக்கா எல்லாம் விழு விழுந்துடுற மாதிரி அது மாதிரி ஆகிடும். ஏழுக்கு மேலே போனாலே ரொம்ப டேஞ்சர் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த ஆட்டத்தை ஹெவியாக உணர முடியும்னு. ஸோ அந்த மாதிரி ஆகிடும். அதனால நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா லேசாக ஒரு ஷேக் இருக்கும், ஒரு இது சமாளிச்சுக்கலாம், அவர் பார்த்துக்குவார். அந்த தன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. இது கொஞ்சம் உங்களுக்கு நெகட்டிவான பலன். அந்த சனி பகவான் அண்டு பத்தில் உள்ள ராகு உங்களை கண்டிப்பாக காப்பாற்றுவார். குரு பகவான் டெம்பரவரியாக குழப்பத்தை, தைரியம் இல்லாத தன்மையை கொடுத்தாலும் அந்த பூர்வ பாக்கியம் உங்களை காப்பாற்றும். எப்போ காப்பாற்றும்? மெடிடேட் பண்ணிட்டா தான் பூர்வ பாக்கியம் வேலை செய்யும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர்கனைசன். நன்றி, வணக்கம்.